அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நானூற்றி ஐ அறுபத்தி இரண்டாவது நிகழ்வு திருக்குறள் தொள்ளாயிரத்தி பதினாறாவது திருக்குறளையும் வரைவின் மகளிர் என்ற அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறளையும் சந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு நிகழ்வின் தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், கூட்டுமாட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோபாலையா அவர்களையும், பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருக்குறளை பார்த்துட்டு வந்துடுவோம். வரைவின் மகளிர். வள்ளுவர் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒவ்வொரு மற்ற அதிகாரங்கள்ல இதுல ஒரே சொல்லாட்சியை மாறி மாறி வெவ்வேறு இடங்கள்ல போட்டு அந்த அதே கருத்தை தான் சொல்றாரு. போன திருக்குறளுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனா இருந்தாலும் பத்து திருக்குறள்களை அவர் எழுதிவிட்டார் அப்படின்றதுதான் அதுல முக்கியமானது. ஆஹ் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஏன்னா மற்றதெல்லாம் ஒவ்வொரு போக போக அதனுடைய ஆழம் அதிகமாகும். இதுல அதே கருத்தைகளை தான் மாற்றி மாற்றி சொல்றாரு. அதை பார்ப்போம். தன்னலம் பாரிப்பார், தன்னலம் பாரிப்பார் தோயார் தலை சிறுக்கி உன் நலம் பூரிப்பார் தோல். அதாவது என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, புன்னலம் அப்படின்னா இந்த சிறிய இன்பங்கள், இந்த அதாவது இந்த சிற்சிலை தோல் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இந்த இடத்துல அதாவது தலை செருக்கி, தலை செருக்கின்றது இங்க தகை அப்படின்ற பொருள், தலைன்றது தகைன்னு போடுறாங்க. ஆடல் பாடல், அதாவது சிறிய சிறிய இன்பங்கள் இருக்கு இல்லையா, அழகு போன்றவற்றால் போன்றவற்றை ஆஹ் இப்போ சிலருக்கு வந்து ரொம்ப அழகு அப்படின்னு சொன்னா பிடிக்கும். அதாவது ஆனா இறைவனை புகழும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அவ புகழ்ன்றது இறைவனுக்கு கொடுக்கும். அதனாலதான் வந்து நிறைய ஆஹ் நம்ம சகஸ்ரநாமம்லாம் ஏன் வச்சிருக்கோம்னா, இறைவனை புகழ்வது இறைவனுக்கு பிடிக்கும், அப்ப அம்மனுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கனால வைக்கிறாங்க. அத அந்த ஒரு செயல்பாடுகள் இங்க இருக்கு. அந்த இருந்தாலும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆடல் பாடல் ஆஹ் இதுலெல்லாம் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு களி கலை களிப்பெய்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த புன்னலம், அந்த புள்ளிய அந்த சின்ன சின்ன காம இன்பங்களுக்கு உட்பட்டு ஆஹ் இருக்கக்கூடியவர்களின் தோலை ஆஹ் யார் பற்ற மாட்டார்கள் அப்படின்னா தன்னலம் பாரிப்பார். தன்னலத்தை விரும்பக்கூடியவர்கள் அந்த இன்பங்களை விரும்ப மாட்டார்கள். தன்னலம் அப்படின்றது இப்ப இப்ப முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பொது நலத்தை விரும்புபவர்களும் அதை விரும்ப மாட்டார்கள், தன்னலத்தை விரும்புபவர்களும் அதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்றது அடுத்த வார்த்தை வருது. சரி, ஏன் தன்னலத்தை விரும்புபவங்க விரும்ப மாட்டார்கள் அப்படின்னா, ஒண்ணு தன்னலம் அப்படின்றது எப்படி இருக்கலாம்? நீங்க ஒரு படத்துல வந்து இந்த கஞ்சன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான மக்களா இருக்கலாம். இப்ப வீட்டுக்குள்ள இருக்கும்போது வேஷ்டியை கழட்டி வச்சுட்டு இருக்கிறது, அஹ் இப்ப யாருக்குமே வந்து உதவ வரக்கூடிய மனநிலை இல்லாதவர்கள், இவங்கெல்லாம் தான் சேர்த்து வைத்ததையே அனுபவிக்காதவர்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம் ஒண்ணு. இன்னொன்னு, தன் குடும்பம், தன் பெண்டு, தன் மக்கள் அப்படின்னு வாழ வாழணும், இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது நினைக்கிறவங்க, அவங்களுக்கு அவ்வளவுதான் அந்த உலகம், அந்த உலகத்தை தாண்டி வேற எதுவும் இல்லை அப்படின்னு வாழக்கூடியவர்களுக்கு இதை விரும்ப மாட்டார்கள். இன்னொன்னு, தன்னுடைய நலம் அப்படின்றதுக்கு உரையாசிரியர்கள் என்ன எழுதுறாங்கன்னா, தன்னுடைய புகழுக்கு எந்த கேடும் வந்துவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனா அது தன்னலம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தன்னுடைய புகழுக்கு கேடு வரணும்னு நினைக்கிறவங்க, அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய புகழை உயர்த்தக்கூடிய, நீங்க பாத்தீங்கன்னா இந்த தவறுகளை அதிகமா செய்யறதே மன்னர்கள் தான் செஞ்சிருக்காங்க. மன்னர்கள் அதற்குன்னே தனியா நீங்க மன்னர்களுடைய அரண்மனை அமைப்பு எப்படி இருக்கும்னு நீங்க அர்த்த சாஸ்திரத்துல பார்க்கலாம். அர்த்த சாஸ்திரம் எப்படி இருக்குன்னா, மன்னன் ஒரு அரண்மனையோட நடுப்பகுதியில அவனுடைய ஆஹ் படுக்கை அறை இருக்கும். அதை சுத்தி யார் இருப்பாங்கன்னா அலிகளுடைய, அதாவது மெய்க்காவலர்கள், அவங்களுடைய அறைகள் இருக்கும். அதை தாண்டி ராணிகள், அதை தாண்டி யாருன்னா தாதிகள்னு சொல்லக்கூடிய அவர்கள் இருப்பாங்க. இந்த தாதிகள் யார் அப்படின்னா அங்க பணிபுரியக்கூடிய பணிப்பெண்கள். அவங்க கிட்ட காசு கொடு, அவங்களுடைய சம்பளம் கொடுத்துருப்பாங்க. அதை தாண்டி அரசனை கண்ண பார்த்துக்கணும். அரசன் விரும்பிட்டான்னா அவங்க போய் ஆகணும். அரசன் மூலமாக குழந்தை பெற்றுவிட்டால் இவ்வளவு மாசம் வந்து இவ்வளவு பணம் சம்பளத்தை அதிகமாக கொடுக்கப்படும், அவர்கள் குழந்தை பெற்று வளர்ப்பதற்கும் இவ்வளவு கொடுக்கப்படும் அப்படின்றது அங்க ஒரு அரசுடைய இதுல வந்து எழுதப்பட்டிருக்கு, இவ்வளவு சம்பளம் அப்படின்னு. அப்படின்னா அதிகமாக இதை, அதாவது இந்த பொருள் சார்ந்த பெண்டிரை இல்ல இது இல்லைனாலும் அரசர் வெளியில இருந்து வரணும்னா கூட்டு வருவார். இது இந்த பொருள் சார்ந்த பெண்டிரை அதிகமாக நுகர்ந்தது வந்து அரசன் தான். அப்படின்னா அவன் புகழ் மீது நாட்டம் கொண்டவன் இல்லையா அப்படின்றதும், தன்னலம் அவன் ஏன் வந்து பாதுகாக்கவில்லை அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாக வருகிறது. ஆனா வள்ளுவர் சொன்ன விஷயங்களை நம்ம சில விஷயங்கள், அதாவது இந்த அதிகாரம் அது வேண்டாம் அப்படின்றத அவர் சொல்கிறார், அவ்வளவுதானே தவிர அது ஏன் எதற்காகன்னு அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் இல்ல. ஏன்னா அவர் பொதுப்படையாவே இது சரியில்லை அப்படின்றத கடந்து போயிருக்கலாம். ஆனா பத்து திருக்குறளை வைக்கணும்ன்றதுனால இதை வச்சிருக்காங்க. மீண்டும் இந்த திருக்குறளும் சென்ற திருக்குறளும் வள்ளுவர் தான் வைத்தார் அப்படின்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று என்னுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வள்ளுவர் சொன்னதுபடி தன் நலம், தன்னுடைய சுயநலத்தை பேணுபவர்கள் ஆஹ் அதாவது என்ன சொல்றது, பொருள் பெண்டிரை நாடி செல்ல மாட்டார்கள் அப்படின்றதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஆனா சுயநலத்தை ஆஹ் விரும்பித்தான் கோவலன் மனைவியை விட்டு மாதவியிடம் சென்றார். தன்னுடைய நலம்தான் பெரியது என்று நினைத்ததெல்லாம் ஆஹ் அருணகிரிநாதர் தன் மனைவியை துறந்து, ஆஹ் கோவலனாவது மாதவி மட்டும்தான், பட் அருணகிரிநாதர் பல பெண்களிடம் சென்றிருக்கிறார். அவங்க ஏன்னா அவங்க தன் நலத்தை தான் பெரிதாக தன்னுடைய மனைவியோ தன்னுடைய குடும்பத்தையோ அவங்க நினைக்கல. அப்படின்னா வள்ளுவர் சொன்ன இந்த திருக்குறள் இங்கே தவறாகிறது என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் தலைமை செயலாளர் அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேர் இயக்கத்தின் கவிஞலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோமின் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இன்னும் வலையொலியிலே பார்த்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருக்குறளை பொறுத்தவரை இந்த குறளிலே வள்ளுவர் சொன்னதாக, அதாவது ஆடல் பாடல் அழகு முதலியவற்றால் இந்த வரைவின் மகளிர் அந்த காலத்திலே எப்படி இருந்தார்கள் என்பதை எடுத்துச் சொல்லுகிறார். ஆடலாலும் பாடலாலும் வருகின்ற தன்னிடம் வருகின்றவர்களை களிப்படைய வைப்பது, இதுதான் அந்த வரைவின் மகளிர் என்று அவர்கள்தான் அந்த வரைவின் மகளிர் என்று அங்கே சொல்லுகிறார். ஆடல் பாடலால் அவர்களை களிப்படைய வைப்பது, தன்னிடம் பணத்திற்காக அவர்களை தங்க வைப்பது. ஆக இந்த நிலையிலே இப்படிப்பட்டவர்களை யார் போய் சேர மாட்டார்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய புகழை, அதாவது தன்னுடைய புகழை உயர்ந்து பரப்புகின்றவர்கள் என்று சொன்னால் அவர்கள் உயர்ந்த நோக்கம் உடையவர்களாக, அவர்கள் அறிவிலே சிறந்தவர்களாக, நல்ல ஒழுக்கம் உடையவர்களாக இருக்கின்றவர்கள் மட்டுமே தன்னுடைய புகழை அவர்கள்தான் புகழ் பெற முடியும். ஏன்னா அந்த இதில் அவர்கள் புகழை பரப்புகின்றவர்கள் இப்படி போய் இந்த கெட்ட காரியங்களை போய் ஈடுபட மாட்டாங்க.
அப்ப என்னுடைய எண்ணம் அந்த குறளை பார்க்கின்ற போது புகழினை உலகிலே உயர்ந்து பரப்ப நினைப்பவர்கள், அதாவது நான் வந்து என்னுடைய புகழ் நிலைக்கணும்னு சொன்னா, என்னை நாலு பேர் பாராட்டணும்னு சொன்னா நான் தவறான காரியத்துல இறங்கக்கூடாது. தவறான காரியத்துக்கு நான் போயிட்டேன்னு சொன்னா என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆக அப்படி தனக்கு மரியாதை வேண்டும் என்பவர்கள், தன்னை மற்றவர்கள் புகழ வேண்டும் என நினைப்பவர்கள், உயர்ந்தவர்கள் இப்படிப்பட்ட காரியத்திலே ஈடுபட மாட்டார்கள், பெரும்பாலும் வரமாட்டாங்க. ஏன்னா சான்றோர்கள் அப்படிங்கிறவங்க இப்படிப்பட்ட கீழான காரியங்களிலே போக மாட்டார்கள் என்பதாக வள்ளுவர் இங்கே சொல்லியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க. நேரடி வார்த்தைகளோட நேரடி பொருள் அப்படி இல்லைங்கய்யா. உரையாசிரியர்கள் அப்படி திரிச்சு எழுதுறாங்களே தவிர நேரடின்றது தன்னலம் மட்டும். தன்னலம் அப்படின்றது சுயநலம் தானே எடுத்துக்க முடியும். அதை வந்து எப்படி மாற்ற முடியும் அப்படின்றது எனக்கு புரியல. இருந்தாலும் நன்றிங்கய்யா. அடுத்தது வந்து கோபாலையா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
நன்றியா நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்து கருத்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்த் அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்து இதனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன என்பதைகளை எல்லாம் சொல் தொகுத்து வழங்கி இருக்கக்கூடியதுதான் திருக்குறள். அதுல இங்க வரைவின் மகளிர் பொருட்பெண்டீர் அவர்களுடைய அவர்களுடைய நிலை என்ன என்று பார்த்தால் அந்த குறள் பாருங்க. உன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கி தகை செருக்கி புன்னலம் பாரிப்பார் தோழி. தன்னுடைய ஆடல் பாடல் அழகு இதெல்லாம் வெளிக்காட்டி பொருள் சேகரிக்கக்கூடியவர்கள். அத்தகைய பெண்களுடைய தோள்களை தன்னலம் பார்க்கக்கூடியவர்கள், தன்னை பற்றி புகழை வெளிப்படுத்த வெளிப்படுத்தக்கூடியவர்கள் விரும்ப மாட்டாங்க. அப்ப அவங்க நேர்மையா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க வாழ்க்கையில அப்படிங்கிறது அடித்தளமான கருத்து. அவங்க நம்முடைய நிறுவனர் ஐயா ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் கோவலன் மாதவி எப்படி நடந்துச்சு அது எல்லாரும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்தது அருணகிரிநாதர் சொன்னாங்க. இவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம், இதைத்தான் இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றனவே தவிர அந்த இலக்கியத்தால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னா, வாழ்க்கையில எப்படி நடக்கணும், செம்மார்ந்து நடக்க வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை செம்மார்ந்த நிலையில் நீ அமைத்துக் கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து நீ இழிநிலையில் நடந்து கொண்டு உன்னை உயர்வாக மற்றவர்கள் கருத வேண்டும் என்று சொல்லுவது எந்த வகையிலே பொருந்தும் என்பதைத்தான் இங்கே வள்ளுவர் வரையறை செய்கிறார். வாழ்நாளெல்லாம் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் முதலில் ஒழுக்கம் தேவை. இப்படி பேசினவர் இந்த கடந்ததுலையும் பெண்வழி சேரல் அதிகாரத்திலையும் வரைவின் மகளிர் அதிகாரத்திலையும் பெண்களை பற்றி இப்படியெல்லாம் பேசிட்டு உயிர் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லி ஒழுக்கத்தை பத்தி ஒரு அதிகாரமே வச்சிருக்கிறாரே, ஓர் அதிகாரமே இப்ப எவ்வளவு தூரத்துக்கு மாற்றம் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், உலகியல் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய நிகழ்வு அதெல்லாம் தொகுத்து தான் அச்சமூக அக்கால சமூகத்தை வரையறை செய்திருக்கிறார் நம்முடைய வள்ளுவர். இந்த சிந்தனைகளை எல்லாம் நமக்கு வெளிப்படுத்திய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய களத்தின் மூத்த தமிழ் ஆளுமைகள் தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா, வாழும் வரலாறு பெருமதிப்பிற்குரிய கோபால் ஐயா, இணைப்பில் ஐயா இன்னொரு ஐயா இருக்காங்க, அவங்களுக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சிறப்பான ஒரு இந்த இந்த மொத்த அதிகாரமுமே இப்படித்தான் வள்ளுவர் பொருளோடு எழுதியிருப்பாரா, இந்த பொருளை மனசுல வச்சுதான் அவர் எழுதியிருப்பாரான்னு தெரியாது அப்படிங்கிறத நீங்க வலுவா வந்து சொல்லிட்டே இருக்கீங்க. ஏன்னா நான் உ- எனக்கும் அதே எண்ணம் தான். ஏன்னா பெண்களை உயர்வாக போற்றக்கூடிய வள்ளுவம் அப்படி இப்படி நேரடியாக அப்படி தாக்குற மாதிரி எழுதியிருப்பாங்களான்னு ஒரு ஐயம்தான். இந்த குறள்ல இருந்து நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது பணம் சார்ந்தோ தன்னுடைய ஒரு அழகை வைத்தோ அதை வச்சோ ஒருத்தங்களை வந்து அது சொல்லுவாங்க இல்லையா, அதை மயக்கிறது அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி புத்தியை வந்து கெடுக்கிற மாதிரி பெண்களோ இல்ல மக்களோ, ஏன்னா ஆண்கள் கூட இன்னைக்கெல்லாம் வந்து சில நேரங்கள்ல தொழில் ஆஹ் முறைப்படி பார்ட்னர்ஸ்ங்கிற பேர்ல வந்து அவங்கள அவ- அது செஞ்சிடலாம் இது செஞ்சிடலாம்னு சொல்லி ஏமாத்தி அவங்கள மொத்த இதையும் அப்படியே க- மயக்கி எடுத்துடுற ஆண்களும் இருக்காங்க. சோ இந்த இடத்துல நான் பொதுவா தான் பாக்குறேன் அதை. அப்படி செய்யக்கூடியவர்களை, புகழை விரும்பக்கூடியவர்கள்லாம் இந்த இடத்துல தன்னுடைய அஹ், கௌரவம்னு வச்சுக்கலாம், அவங்களுடைய அஹ், தன் மதிப்பு அது குறையிற மாதிரி எந்த இதையும் செய்யாத மக்கள் நாட மாட்டார்கள் அப்படிங்கிறத ஒரு பொது பொருளாக நான் இதை எடுத்துக்கிறேன். இந்த சிந்தனைக்கு நன்றி. தங்களுக்கு வாழ்த்தும் வணக்கம்.
நன்றி, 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 மகிழ்ச்சி. ஆஹ் ஆஹ் மகிழ்ச்சி என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.